இதை பாருங்க மக்களே, இப்போ வந்து தேன் எடுக்கலான்னு பிளான் போட்டுருக்காங்க பசங்க. எல்லாத்தையும் தேன்
மக்களே இங்கே பாருங்க மக்களே, ஒரேடியாக வந்து தேனை எடுத்து வந்தாச்சு. இப்போ தேனை அடுத்து கப்பில் ஊற்றுறோம். எவ்வளோ தேன் ஊற்றி பாருங்க. இங்கே வந்து பாருங்க, கிட்ட வந்து பாருங்க.
கை நீட்டி கிழிக்காதடா.
ஏ கீழே கீழே கீழேண்டா பாருங்க மக்களே, எவ்வளோ தேனுன்னு. உள்ளே வந்து செம தேன் இருக்கு மக்களே, அடையில அவ்வளோ தேன் பாருங்க மக்களே. கப்பில் எல்லா தேனும் கீழே ஊற்றுறோம். கப்பில் எவ்வளோ கஷ்டப்படு
மக்களே பாருங்க, இது எப்படி தேன்.
எவ்வளோ தேனை பாருங்க மக்களே. காட்டில் இருக்கும் மானே இப்போ நாங்கள் எடுத்துருக்கோம் முறையான காட்டு தேன். பாருங்கள் தேன் அடைய பாருங்க, உள்ளே எவ்வளோ தேன் இருக்குன்னு. ஊற்றுங்க ஊற்றுங்க, அடுத்து ஊற்றுங்க.
செம்மையாக இருக்குது பாருங்க மக்களே தேன்.
அன்றைக்கி வந்து பெரிய பெரிய அடை எடுத்தோம் மக்களே, அதையும் வந்து வீடியோ எடுத்து போட்டோம். மறக்காமல் நீங்கள் வந்து பாருங்கள். ரோட்டில் போகிறது காருங்க, மறக்காமல் அந்த வீடியோ போய் நீங்கள் பாருங்கள். ஆமாம் மக்களே, நீங்கள் வந்து தேன் முறையான வேட்டை. தீபாவளி தீபாவளி வாங்க சாப்பிட்டேன். இன்றைக்கி எங்களுக்கு தேன் முறையான வேட்டை. ஆமாம் மக்களே பாருங்கள், அம்மா தேன் பாருங்கள். ஈ வந்து எங்களுக்கு ரெண்டு ஈ கொட்டிடுச்சு மக்களே நெத்தியில்.
நெத்தி காமி, நெத்தி நெத்தி காமி ப்ரோ, நெத்தி காமி ப்ரோ.
மலைக்கு ம்
பாருங்க மக்களே, நெத்திலாம் வேறு கொட்டிடுச்சு தலைவனுக்கு.
ஆமாம் கொட்டிடுச்சு கொட்டிடுச்சு.
பாருங்க மக்களே,
அந்தாண்டையும் போய் அதுக்கப்புறம் தேன் அடை கட்டிடுச்சு.
இதான் தேன் மக்களே. பாருங்க மக்களே, இதான் தேன். அப்படியே நக்குனா சரியாக இருக்கு மக்களே.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உடச்சி ஊற்றுறான் பாருங்க. இங்கே பாருங்க, கருவு மரத்தை கட்டிருக்கு முள்ளுல எவ்வளோ தேனு பாருங்க மக்களே.
நான் மக்களே எச்சி ஊறுது மக்களே பார்த்தாலே.
மக்களே அது வேற எல்லாரும் விற்பாங்க தேன், அதெல்லாம் வந்து உண்மையான தேன் கிடையாது, சீனிப்பாவு. இதுதான் வந்து உண்மையான தேன் இல்லை ராஜி?
ஆமாம்
இது வந்து உண்மையான தேன் தேனு தான்.
மக்களே, அதெல்லாம் ஜீனியை சூடு பண்ணி விற்கிறது.
ஆமாம், அதெல்லாம் வந்து ஜீனியை சூட் பண்ணி வைக்கிறது. இது வந்து ஜீனியை சூட் பண்ணி வைக்க மாட்டாங்க, இது வந்து தேனு தான்.
இது வந்து பூவே தேனா மாத்துறது.
ப்ரோ ப்ரோ முதல்ல தேன் எப்படி ப்ரோ முதல்ல போய் பிச்சிங்க? நீங்கள் தான் பேசணும் ப்ரோ.
ஆ பேசுங்க பேசுங்க ராஜி.
ராஜ் ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோ, எப்படி முதல்ல தேன் நீங்கள் பிக்க ஆரம்பிச்சிங்க?
ஓகே, அது வந்து எப்படி பிடிக்காம சார்னா
சின்ன வயசுலேருந்து அவனுக்கு நிறைய ட்ரைனிங் கொடுத்துருக்கோம்.
ஆமாம், அது வந்து
ஆ, உங்கள் கருத்து என்ன சொல்லுங்கள் ராஜ், உங்கள் கருத்து என்ன?
மேலே தராது.
ம்
பாருங்க மக்களே,
மக்களே பாருங்க, இதான் தேன். இப்போ குடிக்கிறேன் பாருங்க.
நக்கறான் பாருங்க மக்களே.
ம்
ஓர குடிச்சா முன்னாடி வந்துடும்ல இது.
ம், செம
ம்
சூப்பராக தேனு.
டேஸ்ட்டு.
ம்
மூடி மூணுதா
சரியா இருக்கு பாருங்க மக்களே. எனக்கு கொஞ்சம் தேன் குடுறா
மக்களே, இது நக்கலாம். ஆனால் இதில் வந்து கொஞ்சம்
ஐயா நாக்கு அப்படியே வாய வச்சு நாக்கு வாயை தின்னு அதான் குட்டி போச்சு.
ஆ என்ன வீங்கி இருக்குங்க பாருங்க மக்களே. இது வரைக்கும் எவ்வளோ தேன் நாங்கள் எடுத்துருக்கோம் பாருங்க மக்களே.
இதோட மூணாவது அடை.
ஆமாம், மூணாவது அடை இதோட இது. நீங்களும் தேன் எடுத்தீங்கன்னா அடை மட்டும் வேஸ்ட் பண்ணி தூக்கி போடாதீங்க. அடையை எடுத்து தேன் எடுத்து அதில் கட்டி வச்சுட்டு வந்துடுங்க. பாருங்கள், ஒரு தேனோட வந்து எவ்வளோ தேன் இருக்குது பாருங்கள். பாருங்கள், எஞ்சி பாரு, காட்டுங்க உங்கள்கிட்ட. ஒரு அடையில் எவ்வளோ தேன் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா மக்களே, எவ்வளோ தேன் இருக்குன்னு. எங்கள் ஊரில் தான் வந்து இதை போல் தேன்லாம் வந்து கிடைக்கும். ஏன்னா எங்கள் ஊர் வந்து ஊர். ப்ரோ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வந்து எவ்வளோ ஆண்டுகளாக வந்து தேன் எடுக்கிறீங்க? உங்களுக்கு தேன் எடுக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது.
நான் முப்பத்தி ரெண்டு வருஷம்.
மக்களே. எங்கே பாருங்க மக்களே, அடுத்த தேன் மக்களே இது. ஏய் தேனில் படுத்து பாடுறாளே, கீழே சொட் பயப்படாம எடுக்கிறான் பாருங்க மக்களே.
பயப்படாம பயப்படாமல் எடுக்கிறான் பாருங்க மக்களே.
கீழே மகளே பாருங்க மகளே, பாருங்க மகளே, எடுத்துடா மகளே தேனை.
ஏய் தேன் உடைக்குது போடுறா. அது கப்பல் எடுத்து கப்பல் எடுத்துறா.
கீழே சொட்டுது பாடுறா தேனை ப்ரோ. பாருங்க மக்களே, தேனை வேஸ்ட்டாக வீணாக்குறான் பாருங்க மக்களே.
இந்த தேன் காட்டுறேன்.
ஆனால் கொட்டவே இல்லை மக்களே இந்த தேன் மட்டும், என்னன்னே தெரியல மக்களே. ஆனால் இந்த தேன் மட்டும் கொட்டவே இல்லை மக்களே.
பயப்படாமல் தேன் எடுத்துட்டாரு ராஜி.
அதான் மக்களே.